இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Dindigul மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலை சுற்றி செம்புரான்குளம், பெருங்காடு, கோம்பை, பெரும்பள்ளம், சபரிக்காடு என ஏராளமான மலை கிராமங்கள் உள்ளன. பளியர் பழங்குடியின மக்கள் வசித்து வரும் இக்கிராமங்களில் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாத காரணத்தினால் அவசர தேவைக்காக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட டோலி கட்டி தூக்கிச் செல்ல வேண்டிய அவல நிலைதான் இன்றளவும் நீடிக்கிறது.
ரோட்டு வசதி எங்களுக்கு இல்லாதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஆஸ்பத்திரி இங்கே வரணுன்னாலும் டாக்டருக்கு வரணும்னாலும் ரோட்டு வசதி இல்லை. பாலம் கட்டி தர மாட்டேங்கிறாங்க. அந்த ஆர்டர் ஆயிடுச்சுனாக்கா அது அப்படியே போய் படுத்துருச்சு. எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லை. இந்த பிள்ளைகள்லாம் நானெல்லாம் அழுது ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு கூட்டிகிட்டு போய் வந்து நல்ல மாதிரி அந்த பிள்ளைக்கெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அம்பிட்டு கஷ்டத்தில் நாங்கள் இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு எந்த வசதியுமே இல்லை.
இங்கே ஒன்றும் ரோடு வசதி கிடையாது, ஆற்றுல பாலம் கட்ட கிடையாது, ஒரு பெர்சன்ட் இங்கே வர்றது கிடையாது, ஒரு மெம்பர் கூட இங்கே வர்றதில்ல, எந்த அதிகாரியும் யாரும் வர்றதில்ல. ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்க, ஓட்டு போட்டால் அதோட சரி, 5 வருஷம் 10 வருஷத்துக்கு எட்டி பார்க்க மாட்டாங்க. எங்கள் ஊரை பாருங்கள் என்ன சூழ்நிலை இருக்குதுன்னு.
அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே அமைந்திருக்கும் கருவேலம்பட்டியில் ஆசிரியர்கள் இல்லாமல் இயங்கி வரும் தொடக்கப் பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் கல்வித்தரம் வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை என எந்தவித அரசு அடையாள அட்டைகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் கருவேலம்பட்டி மக்களுக்கு அவ்வசதியை ஏற்படுத்தி தருவதற்கு அரசு அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது.
இந்த மாதிரி வீடு வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, எந்த வசதியும் இல்லை. நாங்கள் குடிசையில் தான் இருக்கிறோம். நாங்கள் பூரா ஓட்டை குடிசையில் தான் இருக்கிறோம். ஏன்னா வீடு கட்டி தரேன், அது தரேன்னு சொன்னாங்க, எதுவுமே கட்டி தரல. நாங்கள் ஓட்டை குடிசையில் தான் இருக்கிறோம். அப்புறம் டேரா போட்டிருக்காங்க, டேராவில் தான் இருக்கிறோம். எந்த வசதியும் இல்லை. ஓட்டு மழை பெஞ்சுன்னா ஒழுகி தான் இருக்கும். நாங்கள் வந்து ஒழுக்கு வீட்டில் தான் படுப்போம், செய்வோம். அதை செஞ்சு தரேன், இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
மீறினா பார்ப்போம், மீறலைன்னா கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு போகிறோம்.
மீறினா பார்ப்போம், மீறலைன்னு நாங்கள் போய் கலெக்டரில் எத்தனை தடவை தான் நாங்களும் கலெக்டரை போய் மனு கொடுக்குறோம். மனு கொடுத்தா இதை செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன் தருவாங்க. ஆனால் மனு கொடுத்தா அந்த மனுவை எடுத்தே பார்க்குறதில்ல யாருமே. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்காங்க மனு வந்திருக்குது, அதை எடுத்து பார்க்குறதே இல்லை. கலெக்டருலாம் யார் இங்கேருந்து வந்து எழுதிட்டு போவாங்க, எழுதிட்டு போனாலும் அதை எடுத்து பார்க்க மாட்டாங்க.
பழங்குடியினர் நலத்திட்டத்தின் கீழ் கடந்த 2020-2021 ஆண்டு செம்பிரான்குளம் முதல் கருவேலம்பட்டி வரை 42 லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கப்பட்டதாக விளம்பர பலகை வைக்கப்பட்டதே தவிர சாலைகள் எதுவும் அமைக்கப்படவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்களுக்கு ரோடு வசதி இல்லை. வீட்டு மனை பட்டா ஃபாரஸ்ட் கொடுத்துருக்குது. ஆனால் அது வந்து இத்தனை சென்ட்டுக்குள்ள தான், 3 சென்ட்டுன்னா அந்த 3 சென்ட்டுக்குள்ள தான் இருந்துக்கணும். அதை பறிக்கிறதுக்கு உத்தரவு கிடையாதுங்க. பறித்து வானம் எடுக்கிறதுக்கு கூட உத்தரவு கொடுக்கல. அதில் தான் வீட்டு பட்டா அப்படிங்கிறது வந்து ஃபாரஸ்ட் கொடுத்துருக்குது. அந்த பட்டாவை வந்து வீடு கட்ட முடியல எங்களால். எங்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்கோ இல்லை தேர்தல் டயத்தில் வந்தோடனே இந்த வருஷம் வீடு கட்டிடுவோம், இந்த ஓட்டு போட்டுருங்க, இந்த எங்களுக்கு போட்டுருங்க, ஓட்டை எங்களுக்கு போட்டுருங்கன்னு சொல்கிறது. கொடுத்த உடனே என்ன ஆயிடுறது, அப்படியே போய் நாங்கள் ஓட்டு போட்டோம்னாலும் எங்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
மக்கள் வாழ்வதற்கு தேவையான குடிநீர், தெருவிளக்கு, மின்சாரம், சாலை என எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி தவித்து வரும் பழங்குடியின மக்கள் அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் அரசின் நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு உள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக கவனம் செலுத்தி கொடைக்கானலை சுற்றியுள்ள மலை கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் மணி நேதாஜி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.